Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த காலையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். லூக்கா 15ஆம் அதிகாரம் 7வது வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். பைபிள் என்ன சொல்லுகிறது என்றால், ஆண்டவர் இந்த லூக்கா 15ஆம் அதிகாரத்துல 3 ஓமானங்களை சொல்லுகிறார். ஒன்று, 100 ஆடுகள் ஒரு மனுஷனுக்கு இருந்தது. அதிலே 99 இருக்கிறது, ஒன்று காணாமல் போகிறது. காணாமல் போகிற ஆட்டை தேடி அந்த மேய்ப்பன் அலைந்து திரிந்து 99 ஆடுகளை வனாந்திரத்திலே விட்டு காணாமற் போன ஆடை கண்டுபிடித்து வந்து அவன் சந்தோஷப்படுகிறான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆம், இந்த அற்புதமான காலையில நான் சொல்லுகிறேன், அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதுபோல 10 வெள்ளிக்காசு இருந்தது. 10 வெள்ளிக்காசிலே ஒரு வெள்ளிக்காசு காணாமற் போனது. அந்த காணாமற் போன வெள்ளிக்காசை அந்த ஸ்திரீ கண்டுபிடித்த போது அவள் எல்லாரையும் அழைத்து, சந்தோஷப்படுங்கள், நான் என்னுடைய வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன் என்று அவள் சொல்லுகிறாள். அதுபோல 2 மகன்கள் ஒரு தகப்பனுக்கு இருந்தார்கள். ஒரு மகன் நல்லவன், ஒரு மகன் தகப்பனுக்கு துரோகம் செய்தான், சொத்துக்களை பிரித்து கொண்டான், அவன் தவறான வழியிலே செலவழித்தான். ஆனால் அவனும் திரும்பி வந்தான். பைபிள் நமக்கு என்ன சத்தியத்தை போதிக்கிறது என்றால், மனம் திரும்புகிற மனிதர்கள் பாக்கியவான்கள். சில வேளைகளில் மக்கள் மனம் போன போக்கிலேயே போய்விடுகிறார்கள், தவறான பாதையிலேயே இருந்து விடுகிறார்கள், தவறான காரியங்களையே செய்து விடுகிறார்கள். அது அல்ல, ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். பரலோகம் எப்படி இருக்கிறது என்றால், மனம் திரும்புகிற பாவிகளை பார்த்து சந்தோஷப்படுகிற பரலோகமாய் இருக்கிறது. ஆம், நான் ஒரு பாவியாய் இருந்தேன், நான் மனம் திரும்பினேன், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன், என் பாவங்களை அறிக்கை செய்தேன், என் வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். அப்படியானால் என் நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படுகிறது. இந்த வசனத்தை கேட்கிற நீங்கள் அநேகர் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டிருப்பீர்கள். உங்கள் நிமித்தம் பரலோகம் சந்தோஷப்படுகிறது. கேட்கிற யாராவது மனம் திரும்பாமல் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பீர்களானால் நீங்களும் மனம் திரும்பி விசுவாசித்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நிமித்தமாக பரலோகம் சந்தோஷப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாவதாக.
உங்கள் நிமித்தமாக பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அன்புக்குரியவர்களே, அதற்காக நான் ஆண்டவரை இந்த வேளையிலே ஸ்தோத்தரிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். மனம் திரும்புகிற ஒரு பாவி, நம்முடைய மனம் திரும்புதல் உண்மையா இருக்கட்டும். நாம் பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாவமில்லாத தூய வாழ்க்கை அது. பைபிள் சொல்லுகிறது, தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான். காரணம், தேவனுடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. தேவனால் பிறந்திருக்கிறபடியினால் நாம் பாவம் செய்ய மாட்டோம். பைபிள் அப்படித்தான் போதிக்கிறது. தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான். காரணம், தேவனுடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருக்கிறது. ஆம், கர்த்தருக்கு மகிமை. தேவனால் பிறந்த நான் பாவம் செய்யாதவனாய் வாழ்வேன். அதுதான் என்னுடைய ஸ்லாக்கியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனால் பிறந்தவர்களாய் பாவம் செய்யாதவர்களாய் நீங்கள் இருக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, அருமையான ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த கரங்கள்ல கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும் ஐயா. மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம். அந்த சந்தோஷம் எங்கள் வாழ்க்கையில் இருக்கட்டும். ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.